உறவுகளின் தொகுப்பாய் உருவெடுத்ததுதான் குடும்பம். தாத்தா, பாட்டி, தந்தை, தாய், அண்ணன், தம்பி, சித்தப்பா, சித்தி, பெரியப்பா, பெரியம்மா, தமக்கை, தங்கை, மாமன், மாமி, பேரன், பேத்தி என்று ஆலமரமாய் ஆயிரம் விழுது பரப்பிய குடும்பம்தான் இன்று உறவுகளைத் தவிர்த்து ஒற்றை பனைமரமாய் ஒதுங்கி நிற்கப் பார்க்கிறது. அன்பின் அடித்தளத்தில் எழுந்து நின்ற குடும்பக் கோயில் இன்று பொருள் தேட்டம், இன்ப நாட்டம் என்ற அந்நிய கலாச்சாரச் சூறைக்காற்றில் ஆட்டம் கண்டு சிறந்த விழுமங்களை இழந்து விழுந்து கிடக்கிறது. ரோம் ஒரு நாளில் கட்டி முடிக்கப்பட்டதில்லை என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை குடும்பம் என்ற அமைப்பு ஒரே நாளில் உருவாகிவிடவில்லை என்பதும். ஒவ்வொரு செங்கல்லாய் எழும் வீட்டைப் போலவே மனித வாழ்வில் குடும்பம் என்பது கால நடையில் பண்பாட்டு வளர்ச்சியில் கொஞ்சம் கொஞ்சமாய் கனிந்து வளர்ந்தது. குரங்கிலிருந்து மனிதன் உருவாவதற்குள் எத்தனை பரிணாம மாற்றங்கள் நிகழ்ந்தனவோ அத்தனை பரிணாம மாற்றங்கள் குடும்பம் உருவாவதிலும் நிகழ்ந்தன. தமிழர் வாழ்வில் வரலாற்றுக் காலம் கிமு முன்னூறில் இருந்துதான் தொடங்குகிறது. மனித இனம் தென்னிந்தியாவில் மூன்று லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பே தோன்றியது. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் மனிதனுக்கு குடும்பம் இல்லை. கூட்டம் கூட்டமாய் வரும் கொடிய விலங்குகளை தனி மனிதனாக எதிர்க்க முடியாத நிலையில் மனிதனும் கூட்டம் கூட்டமாய் கூடி வாழத் தொடங்கினான். அன்று முதல் இன்று வரை மனிதன் தனித்து வாழ முடியாதவன். ஜனனத்திலிருந்து மரணம் வரை மற்றவர் துணை தேவைப்படுவதால் மனிதன் விலங்கைப் போல் கூடியே வாழ்கிறான். அதனால்தான் man is a social animal என்றார் பிளாட்டோ. கூடி வாழும் சிந்தனையில் இருந்துதான் குடும்பம் பிறந்தது. ஆனால் அந்த குடும்ப அமைப்பு இன்றிருக்கும் வடிவத்தை வந்தடைய நெடுங்காலமானது. ஆதி மனிதர்கள் கூட்டமாய் சென்று விலங்குகளை வேட்டையாடினர். வேட்டை உணவை அங்கேயே அனைவரும் பகிர்ந்து கொண்டனர். ஒவ்வொரு கூட்டமும் ஒவ்வோர் இனக்குழுவாய் உருவெடுத்தது. ஒவ்வோர் இனக்குழுவுக்கும் இரத்த உறவே அடித்தளமானது. ஒவ்வொருவரும் அனைவருக்குமாய், அனைவரும் ஒவ்வொருவருக்குமாய் என்ற வாழ்க்கை முறையே ஒழுக்கமானது. குழுமணங்களும் பொதுமை பாலுறவும் நியதிகளாயின. தாய் வழிச் சமுதாயம் முதலில் மலர்ந்தது. கால ஓட்டத்தில் வேட்டை சமுதாயம் வேளாண்மை சமுதாயமாய் மாற்றமுற்றது.
வேளாண்மை, கால்நடை வளர்ப்பில் ஆடவர் ஆதிக்கம் தலையெடுத்ததும் தாய் வழிச் சமுதாயம் தந்தை வழிச் சமுதாயமாய் வடிவமெடுத்தது. ஆதி பொதுவுடைமைச் சமுதாயம் அழிந்து தனிச் சொத்துரிமைச் சமுதாயம் மெல்ல முகம் காட்டிய. தனிச் சொத்துரிமை வேரூன்றிய சமுதாயத்தில்தான் தலைவன், தலைவி, மகன், மகள் என்று சேர்ந்து வாழும் குடும்பம் பிறந்தது. ஒருவனுக்கு ஒருத்தி என்ற வரையறை வந்து சேர்ந்தது. திருமணம் என்ற சடங்கு தனிமனித வாழ்வில் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்றது. சங்ககாலச் சமுதாயத்தில் இன்று நாம் காணும் குடும்ப வடிவம் முழுமை பெற்றது. ஆனால் திருமணங்கள் காதல் இருவர் கருத்தொருமித்து உணர்வாலும் உடலாலும் இரண்டரக் கலந்த பின்பே முறையாக நடந்தன. களவு வாழ்க்கைக்குப் பின்பே கற்பு வாழ்க்கை என்பது முந்தைய தமிழர் நெறி. இந்த வாழ்க்கை நெறியை நாம் கற்பெனப்படுவது களவின் வழித்தே என்ற தொல்காப்பிய வரியிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். அடுப்பாரும் கொடுப்பாருமின்றி தம்முள் தாமே எதிர்ப்பட்டு நெஞ்சங்கலந்து நின்ற காதலர்களைத்தான் சங்க இலக்கியங்கள் காட்டுகின்றன. குறுந்தொகையில் ஓர் அழகான காவியக் காட்சி. மலைச்சாரலில் சற்றும் எதிர்பாராத சூழலில் தலைவனும் தலைவியும் நேருக்கு நேர் சந்திக்கின்றனர். அதுதான் அவர்களுடைய முதல் சந்திப்பு. அதற்கு முன்பு அவர்கள் இருவரும் ஒருவரையொருவர் வேறெங்கும் சந்தித்ததுமில்லை, சேர்ந்து வாழச் சிந்தித்ததுமில்லை. ஊழின் பெருவலியால் இருவரும் சந்தித்த நொடிப்பொழுதில் இதயக் கலப்பு நேர்ந்துவிட்டது. அந்த இடத்திலிருந்து தலைவன் பிரிய வேண்டிய வேளை வந்தது. தன்னை அவன் பிரியப் போகிறான் என்ற உண்மை புரிந்ததும் தலைவியின் வேல்விழிகளில் இருந்து கண்ணீர் வழிந்தது. அவளுடைய நெஞ்சத்தின் வாட்டத்தை முகம் காட்டியது. அந்த வாட்டத்தை நோட்டமிட்ட தலைவன் வாய் திறந்து பேசுகிறான். பெண்ணே, நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, உன்னுடைய தாயும் என்னுடைய தாயும் யார் யாரோ, உன் தந்தையும் என் தந்தையும் உறவினர்கள் இல்லை. ஆனாலும் இன்று இணைந்து விட்ட நம் இதயங்கள் பிரிய மறுக்கின்றன. வானத்தில் கருத்து கிடக்கும் மேகம் குளிர்ந்து மழையாய் மாறி நிலத்தில் விழுந்து ஓடும்போது அந்த நிலத்தில் படிந்திருக்கும் செம்மண் நிறத்தை அது உள்வாங்கி செந்நீராய் மாறிவிடும். அதற்கு பின் அந்த நீரில் கலந்துவிட்ட சிவப்பு வண்ணத்தை எந்த ரசவாதத்தாலும் பிரித்துவிட முடியாது. அப்படித்தான் நம்முடைய இரண்டு நெஞ்சங்களும் செம்புலப்பெயல் நீராய் இன்று மாறிவிட்டன. இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தவன் சங்ககாலத் தமிழன். இரண்டு மனங்களின் இணைப்பைச் செம்மண் நீருடன் சேர்த்து பார்த்தவன் சங்கப் புலவன். மணவிழா கண்டு குடும்பக் கோவிலில் நுழைவதற்கு முன்பே மனங்கள் இணையும் காதல் உற்சவம் நடத்தி பார்த்தவர்கள் நம் முன்னோர்கள்.
இதயக் கலப்பே இல்லறத்தின் அடித்தளம் என்ற ரகசியம் அறிந்தவர்கள் நம் மூதாதையர். யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளிர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புலப்பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாம் கலந்தனவே என்ற இந்தச் சங்கப்பாடல் ஒன்று போதும் தமிழர்தம் அன்பு சார்ந்த காதல் வாழ்வை, காதலர் இருவரின் இணை பிரியாத சங்கமத்தை உலகுக்கு நன்றாக உணர்த்த. ஊரறியாமல் உறவு கொண்டதுதான் காதலர் நடத்திய களவு வாழ்க்கை. இரவுக்குப் பின் பகல் வருவதுதானே இயற்கையின் நியதி. ஊரறியாத களவு நீண்டகாலம் நீடித்தலாகாது. எனவே ஊரறிந்த கற்பு வாழ்க்கைக்கு உற்றார் கூடி முகவரி சேர்க்கும் முயற்சிதான் திருமணம் என்ற சடங்கு. இந்தச் சடங்குதான் குடும்ப வாயிலுக்கு அனுமதிச் சீட்டு. அகநானூறு என்னும் அக இலக்கியம்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழர் நடத்திய திருமணச் சடங்கை நமக்கு அழகாக இனம் காட்டுகிறது. புலர்காலை பொழுதில் வீட்டு முற்றத்தில் மணல் பரப்பி சுற்றிலும் நறுமணம் சூழ பூமாலைகளை தொங்கவிட்டு மங்கையர் வாழ்க்கை வெளிச்சத்திற்கு விளக்கேற்றி வைப்பார்கள். மனங்கொள்ளா மகிழ்ச்சியுடன் மங்களப் பெண்டிர் தலையில் நீர்க்குடமும் புதிய உண்கலமும் சுமந்து முற்றத்தில் முன்னும் பின்னும் வந்து நிற்பார்கள். புதல்வரைப் பெற்ற பெண்டிர் நால்வர் கற்பு நெறிகாத்து நற்பேற்றினை கணவனுக்குத் தந்து கைப்பிடித்தவனின் இதயம் விரும்பும் இனிய மனைவியாகுக என்று வாய் நிறைய வாழ்த்தி குடத்து நீரால் மணமகளை மங்கள நீராட்டுவார்கள். குளிர்ந்த மலர்களையும் நெல்லையும் நீருடன் அவள் மேல் தூவுவார்கள். நீரும் நெல்லும் சேர்ந்து முளைவிடல் போன்று அவள் மணவாழ்வில் பிள்ளைப்பேறு வாய்த்திடுமென்று சூசகமாக அதன் மூலம் அவர்கள் உணர்த்தினார்கள். பின்பு பெற்றோர் நீ பெரிய இற்கிழத்தி ஆகுக என்று நெஞ்சம் நெகிழ்ந்து மகளை வாழ்த்தி மணமகனுக்குத் தருவார்கள். இதுதான் அகநானூறு காட்டும் பழந்தமிழர் திருமணம். நம் முன்னோர்களின் இல்லற வாழ்வை இனிதாகக் காட்டுவது திருக்குறள். அறம் சார்ந்த வாழ்வும் அன்பு சார்ந்த உறவும் தான் தமிழர்தம் குடும்பங்களின் அடித்தளம். அறத்தான் வருவதே இன்பம் என்று நினைத்தவன்தான் தமிழன். அன்பின் வழியது உயிர்நிலை என்று வாழ்ந்தவன்தான் தமிழன். அகவாழ்வின் பண்பாடும் புறவாழ்வின் நாகரீகமும் பழுதுபடாமல் பார்த்து கொண்டதுதான் தமிழினம். ஆனால் இன்று நண்பர்களே, நினைக்கவே நெஞ்சம் நோகிறது. ஆணும் பெண்ணும் சேர்ந்து அன்பு சார்ந்து அறத்தின் வழியில் நடத்துவதுதான் இல்லறம். ஒருத்தியும் ஒருவனும் கூடி வாழும் இடம்தான் வீடு. துன்பங்களிலிருந்து விடுபட்டு ஆன்மா பேரின்பத்தில் திளைப்பதுதான் வீடு பேறு. இறந்த பின்பு அடையும் இன்பத்தை இருக்கும்போதே அடைவதற்கான இடமே வீடு என்ற பெயரில் ஆழ்ந்த அர்த்தத்துடன் நம் முன்னோரால் அழைக்கப்பட்டது. நம் முன்னோர்கள் முட்டாள்கள் இல்லை நண்பர்களே. துன்ப நீக்கமும் இன்ப ஆக்கமும் உள்ள இடம்தான் உண்மையான வீடு. ஆணுக்கு பெண் அடிமை இல்லை.
வீட்டை பொறுத்தவரை பெண்ணுக்கே தலைமையை தந்து தமிழினம் மகிழ்ந்தது. தமிழ்மறை பெண்ணை இல்லாள் என்கிறது. இல்லாள் என்றால் இல்லத்தில் இருப்பவள் அன்று, இல்லத்தை ஆள்பவள். ஆணுக்கு இல்லான் என்று தமிழ் சிறப்பு தரவில்லை. இல்லான் என்றால் வறியவனே தவிர இல்லத்தை ஆள்பவன் இல்லை. வடமொழியில் கிரகஸ்தன் என்றால் வீட்டில் இருப்பவன் என்றுதான் பொருள். வீட்டை ஆள்பவன் என்று பொருள் இல்லை. மனைவியை வடமொழி கிரகஸ்தை என்று கூறாமல் கிருகிணி என்றே கூறுகிறது. கிரகஸ்தை என்றால் வீட்டில் தங்குபவள், கிருகிணி என்றால் வீட்டை ஆள்பவள். பெண் வீட்டின் அரசி என்பதுதான் இந்திய பண்பாட்டின் அசைக்க முடியாத அறுபடாத ஆணிவேர். மனித வாழ்க்கையை நான்கு பருவங்களாக பகுத்து பார்த்தது இந்து மதம். பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம் என்ற நான்கு நிலைகளில் கிரகஸ்தமே சமுதாயத்தை தாங்கி நிற்கும் தூண். அதனால்தான் இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை என்றார் வள்ளுவர். துறந்தார்க்கும் துவாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வான் என்பான் துணை என்றும் வலியுறுத்துகிறார் வள்ளுவர். குடும்பம் என்பது தன்னுடைய மனைவி மக்களை மட்டும் போற்றி பாதுகாக்கும் வீடு என்று சுயநலமாய் நம் மூதாதையர்கள் வரையறை செய்து வாழவில்லை நண்பர்களே. துறவிகளுக்கும் வறியவர்க்கும் அனாதைக்கும் அகதிக்கும் பிணியாளர்க்கும் முதியவருக்கும் முடவருக்கும் முடியாதவர்க்கும் முடிந்தவரை உதவியாயிருப்பதே இல்வாழ்க்கையின் இலக்கணம் என்று வாழ்ந்த புண்ணிய பூமி இது. தன் பெண்டு, தன் பிள்ளை, சோறு, வீடு, சம்பாத்தியம் இவை உண்டு தானுண்டு என்று வாழ்வதன்று இல்வாழ்க்கை. அது அன்று வள்ளுவர் காட்டும் வாழ்க்கை பாதை. குடும்பத் தலைவன் சேமிக்கும் செல்வத்தை ஐந்து பிரிவுகளாக பகுக்க வேண்டும். ஒரு பங்கு நாம் இந்த மண்ணில் பிறப்பதற்கு காரணமான மறைந்த நம் முன்னோர்க்கு பிதிர்க்கடன் செய்ய, இரண்டாவது பங்கு தெய்வக்கடனாற்ற, மூன்றாவது பங்கு நமக்கு எவ்வகையிலும் உறவில்லாத புதியவர்கள் வீடு தேடி வந்தால் அவர்களுக்கு விருந்தோம்ப, நான்காவது பங்கு நம் சுற்றத்தாரின் நலம் காக்க, ஐந்தாவது பங்கு முந்தைய நான்கு பேருக்கும் துணையாயிருக்கும் நமக்காக. இதுதான் வள்ளுவர் போதிக்கும் இல்வாழ்க்கை அறம். தென்புலத்தார், தெய்வம், விருந்து, ஒக்கல், தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்பது வள்ளுவம். சேமிக்கும் செல்வம் அனைத்தும் நம் குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டுமே செலவழிக்கப்பட வேண்டும் என்ற சிந்தனை, தான் ஈட்டிய பொருள் தன் புலன் நுகர்வுக்காகவே என்ற கொள்கை இன்றைய சமூகத்தை பற்றியிருக்கும் பெருநோய். தன்னலத்தில் மனித பிறவிக்கு எந்த மகத்துவமும் இல்லை நண்பர்களே.
தன்னுடைய மடிக்காம்பில் சுரக்கும் பாலை என்றும் தானருந்த முடியாது என்பதுதான் இயற்கையின் சட்டம். பசுவின் பால் கன்றுக்கு, தாயின் பால் குழந்தைக்கு, மனிதரின் வாழ்க்கை மற்றவர் நலனுக்கு என்பதுதான் வாழ்க்கை. அன்புள்ள மனிதனால் ஒருபோதும் சுயநலமாய் வாழ முடியாது, அப்படி வாழவும் கூடாது. திருமூலர் ஒரு நல்ல குடும்பத்தின் நல்லடையாளமாக நான்கு செயல்களை நான்கு வரிகளில் விளக்குகிறார். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இந்த பாடலே வேதம். யாவர்க்குமாம் இறைவர்க்குரு பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவுக்குரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரைதானே. கோடி கொடுத்து கனகாபிஷேகம் செய்தால்தான் கடவுள் மகிழ்வான் என்றில்லை. ஒரு பச்சிலை இட்டு ஆண்டவனை அன்பு கனிய வழிபட்டாலே போதும். நம்மை நாடி நிற்கும் பசுவுக்கும் பூனைக்கும் நாய்க்கும் காக்கைக்கும் ஒருவாய் உணவு கொடுத்தால் போதும். அம்மா பசியென்று வாயிலில் நிற்கும் வறியவர்க்கு ஒரு கைப்பிடி உணவிட்டால் போதும். வாய் திறந்து பேசும்போது வன் சொற்களை தவிர்த்து இசையைப் போல் இனிய வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பிறரை நலம் விசாரித்தால் போதும். இவற்றைச் செய்ய இந்த உலகில் யாரால்தான் இயலாது? மருந்தே ஆயினும் விருந்தோடுண் என்ற முதுமொழி பிறந்த மண்ணல்லவா இது? பசித்திருப்போருக்கு உணவளியுங்கள், பிணியாளரை பார்த்து வாருங்கள், அடிமைகளை விடுதலை செய்யுங்கள் என்று நபிகள் பெருமான் தன் தோழர்களை வேண்டிக் கொண்டார். வீடுகளிலேயே மிகச்சிறந்த வீடு ஓர் அனாதை நல்ல முறையில் ஆதரிக்கப்படும் வீடேயாகும். ஓர் அனாதை அழும்போது உகுக்கும் கண்ணீர் அருள்மிக்க ஆண்டவனின் கைகளில் படுகிறது என்று அருளுரை வழங்கினார் அண்ணலார். ஏழைக்கும் எளியவர்க்கும் இரங்குபவனே பிதாவின் அன்பை பெற முடியும் என்றார் இயேசுபிரான். உன் தோட்டத்தில் மரத்தை ஒருமுறை உலுக்குவதுடன் நிறுத்திக்கொள். மரத்தில் எஞ்சிய பழங்கள் பரதேசிகளுக்கும் அனாதைகளுக்கும் ஆதரிப்பாரற்ற விதவைகளுக்கும் பயன்படட்டும் என்கிறது யூத வேதம். நம்முடைய புராணங்களும் இதிகாசங்களும் காப்பியங்களும் இரண்டு கடமைகளை நமக்கு நினைவூற்றுகின்றன நண்பர்களே. ஒன்று குடும்பக் கடமை, மற்றொன்று சமுதாயக் கடமை. பெற்றோர்க்கும் குழந்தைகட்கும் சுற்றத்தார்க்கும் செய்யும் குடும்பக் கடமையை யாரும் தொண்டு என்று கொண்டாடுவதில்லை. நெஞ்சத்தால் நேரடி தொடர்பற்றவர்க்கும் உவகையுடன் செய்யும் உதவிதான் என்றும் உயர்வானது. பிரிந்த கோவலன் மாதவியின் மீதிருந்த மையல் மறைந்ததும் மீண்டும் கண்ணகியுடன் இணைந்தான். புதுவாழ்வு பெற அவளோடு மதுரையை அடைந்தான். அடைக்கலம் தந்த இடைக்குலப்பெண் மாதரியின் வீட்டில் மனைவியிடம் மனம் திறந்து பேசினான்.
கண்ணகியை கண்கலங்க விட்டு விடுதலறியா விருப்புடன் மாதவியோடு மகிழ்ந்திருந்த செயலுக்காக வருந்தினான். அப்போது கண்ணகி, மாதவியோடு நீ இருந்ததற்காக நான் வருந்தவில்லை, உன்னோடு சேர்ந்து இல்லறக் கடமைகளை நிறைவேற்றாமற் போனதற்காகவே நான் வருந்தினேன் என்றாள். அறவோர் கழித்தலும் அந்தணர் ஓம்பலும் துறவோர் கெதிர்தலும் தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர் கோடலும் இழந்த நிலை குறித்தே அவள் வருந்தினாள் என்கிறார் இளங்கோவடிகள். விருந்தோம்புவதை வீட்டின் தலையாய கடமையாக கருதிய தமிழ் மண்ணில் இன்று வயது முதிர்ந்த பெற்றோரை ஓம்புவதே வேண்டாத வேலையாகிவிட்டது. பணத்தை தேடு, அந்த பணத்தை கொண்டு உன் சுகத்தை நாடு என்ற பல்லவிதான் இன்றைய புதிய பொருளாதார வாழ்வின் பூபாளமாகிவிட்டது. பாசம் இருந்த இதயத்தை இன்று ஆசைகள் ஆக்கிரமித்துக் கொண்டன. அன்பு நிறைந்த குடும்பத்தை பணம் தனித்தனி தீவாய் துண்டாடிவிட்டது. கணவனுக்கும் மனைவிக்கும் இடையில் கூட கண்ணுக்கு தெரியாத இரும்பு திரை விழுந்துவிட்டது. பாசத்தால் நெகிழ்ந்த நெஞ்சங்கள் பாறையாய் இறுகிவிட்டன. வெளிப்பார்வைக்கு குடும்பம் இருக்கிறது, ஆனால் ஒவ்வொரு குடும்பத்திலும் குழப்பம் கூடுகட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தமிழ் குடும்பம் கிராமங்களில் கூட்டு குடும்பமாகவே வேரூன்றியது. ஆடு, மாடு, நாய், பூனை என்று வீடு முழுவதும் மனிதர்களும் வீட்டு விலங்குகளும் பறவைகளும் நிறைந்திருந்த பாசம் மிக்க வாழ்க்கை இன்று நிர்மூலமாகிவிட்டது. கூட்டு குடும்பத்தில் ஒரே கூரையின் கீழ் கூடி வாழ்ந்தவர்கள் வீட்டு வேலைகளை பிரித்து கொண்டனர். வருமானம் முழுவதும் ஒரே நிர்வாகத்தின் கீழ் குவிந்தது. தேவைகளுக்கேற்ப அது பகிர்ந்தளிக்கப்பட்டது. படுக்கையறையும் சமையலறையும் வீட்டில் முக்கிய அங்கம் வகித்தன. தமிழர் வாழ்வில் அன்று தொட்டு இன்று வரை உணவும் போகமும் பெற்றிருக்கும் முக்கியத்துவத்தை யாரும் திரை போட்டு மறைத்துவிட முடியாது. கவிஞர் வைரமுத்து வரிகளில் சொல்வதானால், வீட்டு பெண்மக்கள் படுக்கையறைக்கும் சமையலறைக்கும் இடையில் ரன்களெடுத்தே ரணமாகிப் போனார்கள். இந்த இரண்டு அறைகளிலும் அந்நிய பிரவேசம் அநாகரிகமாய் அத்துமீறலாய் கூட்டு குடும்பத்தில் கருதப்பட்டது. கூட்டு குடும்பத்தில் குறைகளும் இருந்தன. ஆனாலும் அதன் கட்டுமானத்தில் பாதுகாப்பிருந்தது. ஆட்டு மந்தை எப்போதும் தன்னை மேய்க்கும் இடையனின் அருகில் இருந்தால் அதற்கு இருமடங்கு பாதுகாப்பு கிடைக்கிறது. ஒன்று இடையனின் கண்காணிப்பு, மற்றொன்று தமக்கிடையே உள்ள கூட்டு வலிமை. கூட்டு குடும்பத்திற்கும் இது பொருந்தும் நண்பர்களே. மாறாத சமய நம்பிக்கையும் மண்ணின் மரபார்ந்த வாழ்க்கை நெறிகளும் கூட்டு குடும்பத்தின் கட்டுமானம் குலைந்து விடாமல் நீண்ட காலம் காப்பாற்றி வந்தன. அவற்றையும் மீறி மேலை நாட்டு கலாச்சார காற்று மெல்ல மெல்ல கிராமங்களின் கூட்டு குடும்பங்களில் வீசத் தொடங்கியது. நுகர்பொருள் நாகரீகம் கிராமத்து மனிதர்களையும் சுற்றி வளைத்து முற்றுகையிட்டது.
கல்வி வளர்ச்சி வேலை தேடி நகர்ப்புறங்களை நாடும் இளைஞர்களின் எண்ணிக்கையை பெருக்கியது. தனிநபர் சுகபோகம் மட்டுமே வாழ்க்கையின் ஒரே நோக்கம் என்று மனித மனோபாவம் மாறியது. முதியோரும் பெற்றோரும் சுமக்க வேண்டாத சுமைகளாயினர். பொருளாதார சக்திகள் குடும்ப உறவுகளை கூறு போட்டன. கூட்டு குடும்பக் கட்டிடம் இவற்றை தாள முடியாமல் தகர்ந்து தரைமட்டமானது. திண்ணை வைத்த வீடுகள் திசையெங்கும் காணாமல் போயின. தமிழர் வாழ்வின் தனிப்பெரும் விழுமங்கள் தங்கள் முகவரியை தொலைத்தன. வாழ்க்கை பயணத்தின் ஒவ்வொரு அடியும் வணிகமயமானது. குடும்ப வீணையின் ஆதார சுருதி அன்றும் இன்றும் என்றும் பெண்தான் நண்பர்களே. அதனால்தான் மனைக்கு விளக்கம் மடவாள் என்கிறது நான்மணிக்கடிகை. இல்லதென் இல்லவள் மாண்பானாள் என்று வினா தொடுக்கிறது வள்ளுவம். இல்லாளகத்திருக்க இல்லாததொன்றில்லை என்னும் உண்மையை அறியாத தமிழர் இல்லை. ஆண் மட்டும் இருக்கும் இடத்தை குடும்பம் என்று யாரும் குறிப்பிடுவதில்லை. மாண்ட மனையாளை இல்லாதான் இல் அதர் காண்டற்கரியதோர் காடு என்கிறது நம் நாலடியார். சிறந்த மனைவி இல்லாதான் வாழும் வீடு வழிகாண்பதற்கு அரிய காடு என்பது வாழ்க்கை அனுபவத்திலிருந்து வந்து விழுந்த வாக்கியம் நண்பர்களே. இல்லறம் என்பது கற்புடைய மனைவியோடு இல்லின் கண் இருந்து செய்யும் அறம் என்கிறார் சிலப்பதிகார உரையாசிரியர் அடியார்க்கு நல்லார். இல்லறமல்லது நல்லறம் இல்லை என்று ஔவை சொன்னதன் அடிப்படை நோக்கமே பெண்ணின் பெருமையை போற்றுவதுதான். அடக்கம், பொறுமை, தியாகம், இரக்கம், பிறர் நலம், தொண்டு அனைத்தும் கலந்த கலவையே பெண். அவளுடைய தலைமையில் இயங்குவதனால்தான் இல்லறம் நல்லறமாகிறது. குடும்பம் கோவிலாவதும் குப்பை மேடாவதும் பெண்ணின் கைகளில்தான் இருக்கிறது. பாவேந்தர் பாரதிதாசன் குடும்ப விளக்கு என்று குறிப்பிட்டது பெண்ணைத்தான், ஆண்மகனை அன்று. பெண்தான் எப்போதும் வீட்டையே சிந்திப்பவள். அவளுடைய சிந்தையணு ஒவ்வொன்றிலும் நீக்கமற குடும்ப நலனே நிறைந்திருக்கும். இதை பாவேந்தர் குடும்ப விளக்கில் அற்புதமாய் காட்டுவார். தையல் வேலையில் ஈடுபடுகிறாள் நம் தையல். ஆடிக்கொண்டிருந்த தையற் பொறியினை அசைக்கும் ஓர் கை, ஓடிக்கொண்டிருக்கும் தைத்த உடையினை வாங்கும் ஓர் கை, பாடிக்கொண்டே இருக்கும் பாவையின் தாமரை வாய், நாடிக்கொண்டே இருக்கும் குடித்தன நலத்தை நெஞ்சம் என்று குடும்பப் பெண்ணின் குணநலத்தை துல்லியமாய் படம் பிடிக்கிறார் பாவேந்தர். எத்தொழிலைச் செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனமிருக்கும் மோனத்தே, வித்தகமாய் காதி விளையாடி இரு கைவீசி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தேதான் என்ற பட்டினத்தார் பாடல் குடும்பப் பெண்ணுக்கும் பொருந்தும் நண்பர்களே. எந்த நிலையிலும் முத்தர் மனம் மோனத்தில், என்ன விளையாட்டானாலும் தலையில் தண்ணீர் குடம் சுமந்து வரும் பெண்ணின் சிந்தனை நீர்க்குடத்தில், எப்படிப்பட்ட சூழலிலும் தலைவியின் நெஞ்ச நினைவுகள் முழுவதும் தன்னுடைய குடும்பத்தில் என்பதுதான் நிஜம்.
கணவனும் மனைவியும் கற்க வேண்டிய முதல் பாடம் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்தல்தான். அதுவே கடைசி பாடமும் கூட. இழப்பு இல்லாதவரை காண்பது இல்லை என்பதுதான் உயரிய தத்துவம். ஆண் தன்னை இழந்து பெண்ணையும், பெண் தன்னை இழந்து ஆணையும் காண்பதிலேதான் வாழ்க்கை இருக்கிறது. வளையாததும் கடினமானதும் முறிகின்றன, மென்மையானதும் விட்டு கொடுப்பதும் நிலைத்து வாழ்கின்றன. சர்வைவல் ஆஃப் the strongest என்பதன்று வாழ்க்கை விதி, சர்வைவல் ஆஃப் the fittest என்பதுதான் என்றும் வாழும் விதி என்பதை ஆண் பெண் அனைவரும் உணர வேண்டும். ஆணின் துணையின்றி பெண்ணும், பெண்ணின் உறவின்றி ஆணும் வாழ்வதென்பது இயற்கைக்கு முரணானது நண்பர்களே. ஒன்று மட்டும் போதுமென்றால் இரண்டெதற்கு? இரண்டின் இணைப்பில்தானே ஒன்றே பிறக்கிறது. ஆணுக்கு பெண் அடிமையாக இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இணைந்திருங்கள், ஆனால் உங்கள் இணைப்பில் இடைவெளி இருக்கட்டும். கோவிலை தாங்கும் தூண்கள் இடைவெளி விட்டே நிற்கின்றன. இசை தரும் வீணையின் நரம்புகள் விலகியே இருக்கின்றன. Stand together, yet not too near together, for the pillars of the temple stand apart, even as the strings of a lute are alone, though they choir with the same music என்ற கலீல் கிப்ரானின் கவிதை எவ்வளவு ஆழ்ந்த அர்த்தமுள்ளது தெரியுமா? ஆண் பெண் உறவுதான் உலக இயக்கத்திற்கு அடித்தளம். கணவனுக்காக மனைவியும், மனைவிக்காக கணவனும், பிள்ளைகளுக்காக இருவரும் அழுத கண்ணீர்தான் உலகத்தில் அதிகம். உண்மையான காதல் வாழ்வின் கடைசி வரை அன்பு குறைவதில்லை. மனம் முழுவதும் பிரவாகமாய் பொங்கிப் பெருகும் அன்பு காமத்தில் இல்லை, காதலில்தான் உண்டு. காமம் சரீரம் சம்பந்தப்பட்ட சதைமயக்கம். அது உடம்பிலே தொடங்கி உடம்பிலேயே முடிந்து விடுகிறது. காதல் உள்ளத்தில் நுழைந்து உதிரத்தின் அணுக்களில் கலந்து ஆன்ம அன்பில் மட்டுமே இறுதி மூச்சு வரை ஆழ்ந்திருக்கும். காதல் வாழ்வில் எழுந்த குடும்பம் காலமெல்லாம் நிலைத்திருக்கும். அங்கேதான் நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நான் காணும் உலகங்கள் நீயாக வேண்டும் என்ற உணர்வு எழும். சரீரத்தின் கவர்ச்சி முடிந்த பின்னாலும் சாகும் வரை உள்ளத்தின் உறவு தொடரும். புதுமலர் அல்ல, காய்ந்த புற்கட்டே அவள் உடம்பு. சதிராடும் நடையாள் அல்லல், தள்ளாடி விழும் மூதாட்டி. மதியல்ல முகமவட்கு வறள் நிலம், குழிகள் கண்கள். எது எனக்கின்பம் நல்கும் இருக்கின்றாள் என்பதொன்றே என்ற பாவேந்தரின் முதியோர் காதலுக்கு அன்புதான் ஆணிவேர். அந்த அன்பு இருந்தால் இல்லத்தில் பிரிவில்லை, விவாகரத்துக்கு வழியில்லை, பாசத்திற்கு குறைவில்லை, புறக்கணிப்புக்கு இடமில்லை. வறுமையால் குடும்பம் சிதைவதில்லை நண்பர்களே. அன்பின்மையால் தான் கூட்டு குடும்பம் சிதைந்து தனி குடும்பமானது. தனி குடும்பமும் தகர்ந்து தனி மனிதர்களானது. குடும்பத்தின் தலைவியும் தலைவனும் ஒருவர் மீது ஒருவர் அன்பை பொழிய வேண்டும்.
அன்பிலே தோய்ந்து, அன்பிலே நனைந்து, அன்பிலே தவழ்ந்து, அன்பிலே வாழ்ந்து, அன்பிலேயே ஐக்கியமாவதுதான் இனிய காதல் வாழ்வின் இலக்கணம். ஆறறிவுள்ள மக்களின் அன்பு வாழ்க்கைக்கு ஐந்தறிவுள்ள விலங்குகளின் காதல் வாழ்வை காட்சிப்படுத்துகிறது நம் சங்க இலக்கியம். ஆண்மானும் பெண்மானும் கோடையின் வெம்மை தாழாமல் தாகத்தில் தவிக்கின்றன. கால்கடுக்க அங்குமிங்கும் ஓடி அலைந்தும் தண்ணீரை காண முடியவில்லை. ஆனாலும் முயற்சியை கைவிடாமல் மேலும் தளர்நடை நடந்து தேடும்போது அம்மான்களின் பார்வையில் ஒரு சிறிய பள்ளம் தென்படுகிறது. பள்ளத்தின் அடியில் ஒரு மானின் தாகத்திற்கும் காணாத அளவில்தான் தண்ணீர் குறைவாக இருந்தது. இருமான்களும் நீரருந்த நெருங்கின. தான் அருந்தினால் தன் துணைக்கு தண்ணீர் கிடைக்காது. அருந்துவது போல் பாவனை செய்தால் தன் தாகம் தீராவிடினும் தன் துணையின் தாகம் தீர்ந்துவிடுமென்று இருமான்களும் ஒரே மாதிரி சிந்தித்து நீரில் வாய் வைத்து அருந்துவது போல் நடிக்கின்றன. நீரின் அளவு குறையாமல் அப்படியே இருக்கிறது. இந்த மான்களின் அன்பு மனிதர்களுக்கு இருந்தால் குடும்ப ஓவியம் சிதையுமா? இருவரில் உயர்ந்தவர் யார் என்ற எண்ணம் கணவன் மனைவிக்கு இடையில் எழக்கூடுமா? விவாகரத்துக்காக நீதிமன்றங்களில் போய் நிற்கும் அவலம் நேருமா? யோசிக்கும் வேளையில்தான் உண்மைகள் புரியும். குறுந்தொகை காட்டும் இன்னொரு காட்சி. ஆண் குரங்கு இறந்து விடுகிறது. காதல் மிக்க பெண் குரங்கு கைமை கோலம் பூண்டு வாழ விரும்பவில்லை. தானும் உடனே இறக்கத் துடிக்கிறது. ஆனால் கூட இருக்கும் குரங்கு குட்டியை அது நினைக்கிறது. சாவை பற்றிய சிந்தனையை கொஞ்சம் தள்ளி போடுகிறது. குட்டி குரங்கு தன் வயிற்றிலிருந்து நீங்கி மரக்கிளையை பற்றி கொள்ளும் காலம் வரை அது காத்திருக்கிறது. அதற்கு பின்பு மலை உச்சியில் ஏறி நின்று அங்கிருந்து அடிவாரத்தில் விழுந்து மரணத்தை முத்தமிடுகிறது. ஆண் குரங்கின் மீதுள்ள அளப்பரிய காதல், தன் குட்டி சொந்த கால்களில் நிற்கும் வரை அதை காக்கக் கருதும் பொறுப்பு ஒரு பெண் குரங்கிடம் இருந்ததை எவ்வளவு அழகாய் காட்டுகிறது நம் தமிழிலக்கியம். வாழ்க்கையை பிரதிபலிக்கும் கண்ணாடிதானே இலக்கியம். மானும் குரங்கும் நடத்திய வாழ்க்கையை இங்கே ஆணும் பெண்ணும் நடத்தத் தொடங்கினால் ஒவ்வொரு குடும்பமும் ஒரு கோயிலாகும்.